ஏடிஎம் கார்டு மூலமாக தண்ணீர் பெறும் புதிய வசதியை மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு டெல்லியில் அறிமுகப்படுத்தியுள்ளார். பண பரிவர்த்தனை, பால் ஆகியவை ஏடிஎம் கார்டு மூலமாக பயன்படுத்தப்பட்டு வந்தன. இந்நிலையில் மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு டெல்லியில் ஏடிஎம் கார்டு மூலமாக தண்ணீர் பெறும் புதிய வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளார். சர்வாஜால் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் லிட்டருக்கு 1 ரூபாய்க்கு விநியோகம் செய்யப்படுகிறது. பெரியவர்கள் முதல் மாணவர்கள் வரை இந்த கார்டை பயன்படுத்தி இதன் மூலமாக தண்ணீரை பெற முடியும். நாட்டில் உள்ள மாநில தலைநகரங்களில் இந்த புதிய திட்டம் விரைவில் அமல்படுத்தப்படும் என்று வெங்கையா நாயுடு உறுதியளித்துள்ளார்.
ऐसा एटीएम पूरा दिल्ली में होना चाहिए, केवल द्वारका का पर्याप्त नहीं है। हमारा ये शुरुआत है। पूरी दिल्ली को एटीएम के द्वारा कवर करना हमारा अंतिम लक्ष्य है। सबके लिए अच्छा पेयजल मिले, ये हमारा लक्ष्य है। Safe, affordable drinking water to all people is also the aim of this government. मित्रों, जब से नरेंद्र भाई आए, देश के लिए अच्छा दिन आए।
ஒவ்வொரு குடிமகனுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் இலவசமாக வழங்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டிருந்தும் மாநில அரசுகள் தண்ணீர் விற்பனை செய்வதற்கு சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.